7 கிரகங்களுக்கு தான் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை எல்லாம் பார்க்கணும். எக்காரணத்தை கொண்டும் ராகு கேதுக்களுக்கு ஆட்சியோ உச்சமோ நட்போ பகையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கிறதுனால ராகு கேதுக்களுக்கு சுய ஒளியோ சுய கதிர்வீச்சோ கிடையாது. மற்ற எல்லா கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்களை வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய பச்சோந்தி கிரகங்களா இருக்கிறதுனால ராகு கேதுக்களுக்கு ஆட்சி, உச்சம், நட்பு, பகை கண்டிப்பா கிடையாது, பார்வையும் கிடையாதுன்னு புரிஞ்சுக்குங்க. மீண்டும் ஒரு முறை பார்த்துடலாங்க. ஒரு கிரகம் எப்போது நீச்ச பங்கமாக இருந்து தன்னோட தசையில ஆதிபத்தியம் காரகத்துவத்தை கொடுத்து நல்ல செல்வ செழிப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்னு பார்த்துட்டீங்கன்னா, அந்த நீச்சமான கிரகத்தை இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் பார்த்தாலோ இணைந்திருந்தாலோ, தனித்து புதன் பார்த்தாலோ, வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ அது நீச்சம்னு எடுத்துக்காதீங்க. சந்திர கேந்திரமா இருக்கக்கூடிய 1, 4, 7, 10 ஒரு கிரகம் இருந்து நீச்சமானா அது நீச்ச பங்கமாகி நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீச்சமான வீட்டுடைய அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாக இருந்து சந்திர கேந்திரத்துல இருந்தா நீச்சபங்க ராஜயோகமாக செயல்படும். அதற்கு அடுத்தபடியே பூர்ண சந்திரனா இருக்கக்கூடிய சந்திர தெய்வத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. சந்திரனுடைய கதிர்வீச்சு 6, 7, 8ஆம் இடத்துக்கு ஒளிச்சித்திரலா விழுகும். அப்ப அந்த 6, 7, 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சமாக இருந்தால் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. அதற்கு அடுத்தபடியே திக்பலம், லக்கணத்துல குருவோ புதனோ நீச்சமாக இருந்தால் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. 7ஆம் இடத்துல சனி நீச்சமாக இருந்தால் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. நீங்க துலா லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, 7ஆம் இடத்துல சனி நீச்சமா இருக்கிறார், நீச்சம்னு எடுத்துக்கூடாது. சூரியன் 10ஆம் இடத்துல நீச்சமாக இருந்தால் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. நீங்க மகர லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. நீங்க துலா லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் நீச்சம்னு எடுத்துக்கூடாது. உண்மையாலுமே ஒரு விதிக்கு நூற்றுக்கணக்கான விதி விலக்குகள் சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியே அஸ்தமனம், சூரியனுக்கு பக்கத்துல எந்த கிரகம் போனாலும் அங்க உச்சம் நீச்சம் எதுவுமே செயல்படாது. ஏதோ ஒரு பத்துல சுபகிரக பார்வை கிடைச்சிருக்குதா, கண்டிப்பா தசையை நடத்தும் பொழுது அந்த நீச்சமான கிரகம் நல்ல யோகத்தை மட்டுமே கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியே திரிகோணம், லக்கண சுபர்களா மட்டுமே வரக்கூடிய லக்கண சுபர்களுடைய வீட்டுல ஒரு கிரகம் நீச்சம் அடையும் பொழுது கண்டிப்பா நீச்சம்னு எடுத்துக்காதீங்க. இப்படி நிறைய விதி விலக்குகளை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் நீச்சமா இருக்குதா, நீச்ச பங்கத்தில் இருக்குதா, நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்குதான்னு கண்டுபிடிக்க முடியுங்க. இது மட்டும் இல்லாம ஸ்தான பலம், திக் பலம், திருக் பலம், காலபலம், சேஷ்ட பலம், நைசர்க்க பலம்னு சட்பலம் இருக்கு. இந்த சட்பலத்தை ஒப்பிட்டு பார்த்து தான் ஒரு கிரகம் உச்சமா நீச்சமா நட்பா பகையா இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கணும். நீச்சமான கிரகம் நவாம்ச கட்டத்துல உச்சமா இருந்தாலும் நீச்சம் எடுத்துக்கூடாது. நீச்சமான கிரகம் சுபரோட வீடுகளா இருக்கக்கூடிய மீனம், தனுசு, துலாம், ரிஷபம் இந்த வீடுகள் இருந்தால் நீச்சம் எடுத்துக்கூடாது.